வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியினூடாக சந்திச்சிருக்கிறோம். திருகோணமலை மாவட்ட தம்பலகாமம் பிரதேச செயலகத்தின் துறைசார் உத்தியோகத்தர்களுக்கான அனர்த்த முகாமைத்துவம் தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்வு வந்து இன்றைய தினம் பிரதேச செயலக மண்டபத்தில் இடம்பெற்றிருந்தது. தம்பலகாமம் பிரதேச செயலாளர் திருமதி ஜே ஸ்ரீமதி அவர்களின் வழிகாட்டுதலுக்கு இணங்க இடம்பெற்ற குறித்த இந்த நிகழ்வில் அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் அதாவது அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் மாவட்ட பிரதி பணிப்பாளர் கலந்து சிறப்பித்திருந்தார். தொடர்ச்சியாக இதில் உதவி பிரதேச செயலாளர் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், கிராம சேவகர்கள், சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், சமுதாய மட்ட அமைப்புகளின் உறுப்பினர்கள் என்று சொல்லி பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தார்கள்.
தாமதமாயிட்டு நைட்டு வரைக்கும் பிளான் பண்ணப்பட்டிருந்தது. வானம் இந்த வானம் பிரேக் டவுன் ஆகிட்டு அதுக்குள்ள கட்சியை வேறு வானம் நன்றியை கூட்டுறதோட நான் நினைக்கிறேன் நிறைய ஸ்டாஃப் உங்களுக்கு தெரியும். ஆனால் சில புதுமுகங்கள் உங்களுக்கு நான் கூடிய அளவு படிப்பிக்க விரும்பல. இது வந்து ஒரு ப்ராக்டிக்கலாக நான் செய்து பார்த்துட்டு போவோம். ஓகே, நம்ம
Çünkü iriyor öyle.
இல்லை கண்டிருப்பீங்க. சில பெரும்பாலான புதுசாக இருக்கும் நினைக்கிறேன். என்ன கிரிக்கெட் வச்சுக்கு வரலையா வந்திருக்கீங்க, விழிப்புணர்வு கேள்விப்பட்டிருப்பீங்க. என்ன எதிர்பார்க்குறீங்கன்னு நினைக்கிறீங்க? තුළ ඔයාලා මොනවද එක කරන්න ඕන? வீடியோக்கு என்ன பங்கு இருக்குது? பார்க்க தெரியுது, ஏதோ புகை வந்து கொண்டிருக்குது என்ன? அப்ப வந்து இது எந்த நிலையில உள்ள எரிமலை இது?
කරා. ඒ කියන්නේ අනාරක්ෂිත ගස් පාර අයිනේ තියෙන ඒ වගේම මේ.
ஆனால் அது அனர்த்தத்தை உருவாக்குமா? ஒரு இடர் மாத்திரம் ஒரு அனர்த்தத்தை உருவாக்குமான்ற கேள்வி பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. கேட்கிறேன் ஒரு.